ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. இன்றைக்கி நாள் ஆரம்பிச்சிட்டோம். ஏழு மணிக்கு ஏஞ்சி பையனோட வண்டியை சும்மா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன் எயிட் இருக்கு இல்லையா, அந்த வண்டியை வந்து கழுவிட்டேன். ஸோ மணி வந்து இப்போ ஒம்பதாக போகுதுங்க. இப்போ கடைக்கு போயிட்டு ரெண்டு பால் பாக்கெட் கேட்டிருக்காங்க. ரெண்டு பால் பாக்கெட் வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு வருவோம். ஒம்பது ஆயிடுச்சு, ஒம்பதே கால் ஆயிடுச்சு. இப்போ கடைக்கு போயிட்டே வந்தோம். ஒம்பது மணிக்கு கடைக்கு போனோம். இப்போ ஒம்பதே கால் ஆயிடுச்சு. போயிட்டு ஒரு ரெண்டு பால் பாக்கெட் கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு குபூஸ் பாக்கெட்டு, திவானியாவில் மூணு குபூஸ் பாக்கெட் வைக்க சொல்லியிருக்காங்க இல்லையா, அதில் வந்து ரெண்டு குபூஸ் பாக்கெட் இருக்குது, நேற்று இதுதான் இருக்குது. ஸோ இன்றைக்கி ஒன்று மட்டும் வாங்கிட்டு போய் அதில் சேர்த்து வச்சிடலாம். ஸோ மூணு பாக்கெட் இருக்கும். ஸோ அவங்க நீங்கள் சாயங்காலம் சாப்பிட்றது, ம காலைல சாப்பிட்றது அந்த மாதிரி யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அது வந்து வாங்கிட்டு வந்து வைக்க சொன்னாங்க. அதனால் மூணு பாக்கெட் வச்சுருவோம். அதுதாங்க இப்போ கடைக்கு போயிட்டு தான் இப்போ வீட்டுக்கு போகிறேன். போயிட்டு தான் டிஃபன் சாப்பிட்ணும். வாங்க டிஃபன் சாப்பிட்டு இன்றைக்கி டே எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிஃபன் சாப்பிட உக்காந்தாச்சு. ஸோ ரொட்டி தான் எப்பயும் போல். டீ போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ஹும்முஸ் வந்துருந்தது இல்லையா, ஸோ அது கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். முட்டை போட்டுக்கிட்டேன், ரெண்டு முட்டை ஆம்லேட்டு. ஸோ இதுதான் நம்மளுடைய டிஃபனு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிஃபன் சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். வேறு என்ன டியூட்டி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டே வந்து முதலாளி அம்மா வந்து மெசேஜ் அனுப்பிட்டாங்க. பன்னெண்டரை மணிக்கு வந்து ஜாப்ரியா போயிட்டு டீச்சரை கூப்பிட்டு வா அப்படின்ட்டு அந்த ஒரு டியூட்டி இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நம்ம சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்போம். அதுக்கப்புறம் நமாஸ் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் டியூட்டி போவோம். Okay friends, stay tune. இப்போ மணி வந்து நாலரை ஆகுதுங்க. இப்போ எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதலாளி அம்மா வந்து மெடிக்கல் போக சொல்லியிருக்காங்க. ஃபார்மசிக்கு, மெடிக்கல்ன்ற ஃபார்மசிக்கு போக சொல்லியிருக்காங்க. அங்கே போயிட்டு எதாவது வாங்குற மாதிரி இருக்கும், அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இப்போ வந்து கிளம்பிட்டாங்க. கரெக்டாக டீச்சரை கூப்பிட போனோம் இல்லையா, பன்னெண்டரை மணிக்கு நம்ம இங்கேருந்து கிளம்பி போனோம். அங்கே போயிட்டு ஒரு மணிக்கு கூப்பிட்டுட்டு ஒன்றரைக்கு ரிட்டன் வந்தாச்சு வீட்டுக்கு. ரெண்டு மணி நேரம் கிளாஸு. அடுத்தது மூன்றரை மணிக்கு வந்தாங்க. மூன்றரை மணிக்கு போய் இப்போ ட்ராப் பண்ணிவிட்டு இப்போ மணி வந்து நாலரை ஆகுதுங்க. நான் ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டேன். கரெக்டாக வீட்டுக்கு வர்றதுக்கு நம்ம அந்த மொதல் ஸ்ட்ரீட்டாண்ட வரேன். ஃபோன் பண்ணாங்க முதலாளி அம்மா. ஃபோன் பண்ணி எங்கே வ இது மெடிக்கல் போ, ஃபோன் பண்ணு அப்படின்னாங்க. வந்துட்டியா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அதான் வந்துட்டேன், பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் வந்துட்டேன் அப்படின்னு. சரி சரி நீ மெடி ஃபார்மசி போயிட்டு ஃபோன் பண்ணு அப்படின்னாங்க. அதுதாங்க இப்போ வந்து க நம்ம வந்து பக்கத்தில் இருக்க ஜமியாவுக்கு தான் போகிறோம். நம்மளுக்கு இந்த பெரிய ஜமியா வந்து ரொம்ப பக்கம், அதனால் அப்படியே வந்து பாருங்க, எல்லாம் சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சா ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சா அது டிவி டிவி பாக்ஸ். எல்லார் வீட்லேயும் பெரிய பெரிய டிவி இருக்குங்க. இங்கே சின்ன டிவியே யார் வீட்லேயும் இருக்காது. மினிமம் நாற்பத்தஞ்சு இன்ச்சா நாற்பத்தி ரெண்டு இன்ச்சா அப்படி ஏதோ சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி மினிமம் சைஸ் அதுதான். அதுக்கப்புறம் வந்து எல்லாம் sixty five inch seventy five inch அந்த மாதிரி தான் டிவி வச்சுருப்பாங்க. நாலே முக்காக்கு பாங்கு சொல்லிடுவாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை நம்மளுக்கு. வாங்க, இதாங்க நம்ம பெரிய ஜம்மியா. உங்களுக்கு வியூ தெரியுதா கரெக்டாக? ஸோ இது வந்து சூப்பர் மார்க்கெட்டு. ரைட் சைடில் பள்ளிவாசல் இருக்குது. அப்புறம் லெஃப்ட் சைடில் மற்ற ஷாப்பெல்லாம் இருக்குது. இங்கே வந்து ஸ்டார் பக்ஸும் இருக்குது. அப்புறம் மேங்கோ தலாத்துன்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மெக்டொனால்ட்ஸு நம்ம ரிஹாபில் இருக்குது. மெக்டொனால்ட்ஸ் ரிஹாபில் இருக்குது. அதுக்கப்புறம் நைஃபும் இருக்குது. இது இருக்குது பாருங்கள், நைஃப் நேராக இருக்குது பாருங்கள். அது வந்து சிக்கன் சிக்கன் கடை. ஸோ நம்ம ஃபார்மசி வந்து இதை பாருங்க. ஸோ ஃபார்மசி தெரியுதா? ரைட் சைடில் இருக்குது பாருங்கள், லெஃப்ட் சைடில் அதுதான் ஃபார்மசி. சரி வாங்க, போயிட்டு என்ன கேட்டாங்களோ வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ ஃபார்மசியில் வாங்கியாச்சுங்க. ஏதோ ஒரு ரெண்டு டேப்லெட்டு, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஆக்சுவலாக மூணுமே டேப்லெட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ மூணுமே டேப்லெட் தான். வாங்க வாங்கியாச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு போவோம். போயிட்டு நமாஸ்க்கு போயிட்டு வேறு என்ன டியூட்டி வருது அப்படின்றத கண்டினியூ பண்ணலாம். Stay tune. மணி வந்து ஏழாவதுங்க. இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பையன் வந்து ஃபோன் பண்ணி கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். டைலர் கடைக்கு தான் இப்போ போயிட்டுருக்கேன். திஜாஜா வாங்கிட்டு வர சொல்லி, அதாவது இந்த கொய்த்திங்க போடுவாங்க இல்லையா ட்ரெஸ்ஸு, இந்த ஃபுல் லென்த்துக்கு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ட்ரெஸ்ஸை வாங்குறதுக்காக டைலர் கடைக்கு போ அப்படின்னு இருக்கான். ஸோ அதுதான் வந்து இப்போ கிளம்பிட்டாங்க. இப்போ அஞ்சா அறுபதாம் நம்பர் ரோடில் போயிட்டுருக்கேன். நேராக அறுபதில் போயிட்டு அதுக்கப்புறம் எண்பதாம் நம்பர் ரோடு போயிட்டு சிட்டிக்கு தாங்க போகிறோம். சிட்டிக்கு பக்கத்தில் தஸ்மன் ஸ்ட்ரீட் அந்த இடத்துக்கு தான் போகிறோம். தஸ்மன் ஸ்ட்ரீட்டுன்னு நினைக்கிறேன், அது ஸ்ட்ரீட் நேம் அதுதான் நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல. அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஸோ ஸ்ட்ரீட் நேமு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபதாம் நம்பர் ரோட்டில், அடேங்கப்பா என்ன தாறுமாறாக ஓட்டிகிட்டு போகிறாங்க பைத்தியக்கார பசங்க. அறுபதாம் நம்பர் ரோட்டில் போயிட்டுருக்காங்க. இப்போ வந்து அவென்யூ தாண்டி கிராஸ் பண்ணுற அவென்யூ வந்து எனக்கு லெஃப்ட் சைடில் இருக்குது. ஸோ அவென்யூ கிராஸ் பண்ணி இப்போ போயிட்டுருக்கேன். நைட் வியூ எப்படி இருக்குன்னு தெரியல ஆடியோவில், சி வீடியோவில். லைட்டு கிளார் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கிளாஸில் பட்டு அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஓரளவுக்கு லைட்டாக தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து அறுபதாம் நம்பர் ரோட்டில் குறுக்கால வந்து நாலாம் நம்பர் ரோடுங்க. இது மேலே போகுது இல்லையா, அது வந்து நாலாம் நம்பர் ரோடு.
நம்ம இப்போ வந்து அறுபதில் போயிட்டுருக்கோம். ஸ்பீடு எண்பது, அறுபதாம் நம்பர் ரோடு. இதில் இது வந்து எக்ஸ்பிரஸ் வேன்னு சொல்லுவாங்க. பச்சை கலர் போர்டு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். நம்ம ஊரில் வந்து இந்த குவைத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கலர் போர்டு இருக்கும். ஒன்று வந்து ப்ளூ கலர் போர்டு, இன்னொன்று வந்து green colour board. Green colour போர்டுன்றது வந்து எக்ஸ்பிரஸ் வே. இங்கே வந்து மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு வரும். அது ஒரு சில ரோட்டில் மட்டும். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீட் லிமிட் வந்து நூறு கிலோமீட்டர் ஸ்பீடுங்க. நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு ரோட்டில் இப்போ வந்து நம்ம எண்பதில் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக வந்து இப்போ நான் இந்த ஃபஸ்ட் ரோட்டில் போயிட்டுருக்கேன் இல்லையா, ஃபஸ்ட் ரோடு போகக்கூடாது. ஸோ நம்ம வந்து ஸ்பீடு மீடியம் ஸ்பீடில் போகிறதால நம்ம வந்து சென்டர் லேனில் போவோம். இந்த ஃபஸ்ட்டு லைன் லெஃப்ட் சைடில் போகுது இல்லையா, அது வந்து ஃபஸ்ட்டு லைனுன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபஸ்ட்டு லைனில் போகிற மாதிரி இருந்ததுன்னா நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு இல்லை அதுக்கு மேலே தான் போவாங்க எல்லாருமே. ஸோ இப்போ வந்து இது இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நேராக துறைமுகம் போகிற இதுங்க. இது ரோடு துறைமுகம் ஜாயிண்ட் ஆகும். நம்மளுக்கு பேக் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏர்போர்ட்டில் ஜாயிண்ட் ஆகும். ஸோ இதுதான் இந்த அறுபதாம் நம்பர் ரோடு. ஸோ இப்போ வந்து நம்ம நேராக போர்ட்டு அந்த சைடு போக மாட்டோம், ரைட் சைடில் போயிட்டு எண்பதாம் நம்பர் ரோடு பிடிக்கணும். ஸோ இப்போ நம்ம எண்பதாம் நம்பர் ரோடு பக்கத்தில் வந்துட்டாங்க. ரைட் சைடில் போகணும். ரைட் இண்டிகேட்டர் போட்டு கிராஸ் பண்ணியாச்சு. எல்லாம் பிரிட்ஜு பிரிட்ஜாக தாங்க இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போகிறதே வந்து பிரிட்ஜுக்கு மேலே தான் போயிட்டுருக்கோம். கீழே ஒரு ரோடு இருக்குது. நம்ம வந்து இப்போ பிரிட்ஜுக்கு மேலே போயிட்டு தான் அப்படியே வந்து இன்னொரு பிரிட்ஜில் கனெக்ட் ஆகும். So bridge to bridge connect ஆகுது, அதுதான் இங்கே. ஸோ இங்கே பாருங்கள் எப்படி ரோடு வியூ இருக்குன்ட்டு. ஒன்று ரெண்டு, ஒரு பிரிட்ஜு, ரெண்டு பிரிட்ஜு, மூணு பிரிட்ஜு, அப்படியே லைனு கட்டி இருக்கு பாருங்க. கீழே ஒரு ரோடு போகுது. இப்போ நம்ம போகிறது ஒரு பிரிட்ஜு, பக்கத்தில் ஒரு பிரிட்ஜு இருக்குது, அதுக்கு மேலே ஒரு பிரிட்ஜு இருக்குது. எப்படிலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்பெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்த மாதிரி தாங்க இருந்தது எனக்கு. ஆச்சரியமா இருந்தால் நம்ம நம்ம சென்னையில் வந்து கத்திப்பாரா பிரிட்ஜு பார்த்துருக்கோம், அவ்வளோதான். ஸோ இங்கே வந்து கொஞ்சம் அடுக்காக நம்ம அந்த பிரிட்ஜெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, இப்பயுமே நல்லா இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம போகிறது வந்து எண்பதாம் நம்பர் ரோடுங்க. சிட்டி சிட்டியை நோக்கி போகிறோம். சிட்டி வியூ காமிக்கலான்றதுக்காக தான் இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் லென்த்தாக வந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அந்த சிட்டி வியூவை வந்து கொஞ்சம் காமிப்போம் அப்படின்றதுக்காக தான் எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம ஃபோனு மொக்க தான் இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு. ஹோல்டர் வேறு வாங்கி வச்சுருக்கோமா, சரி ஒரு ட்ரை பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. காற்று பலங்க, தூசியாக இருக்குங்க ஃபுல்லாக. அதனால தான் இந்த லைட்டு கிளாருமே அடிக்குது. ஸோ ஃபுல்லாக வந்து தூசி பறந்துட்டு இருக்கு. அதாவது சாண்ட்ஸ்டோம் அடிக்குது, புயல் காற்று, மணல் புயல் காற்று அடிக்குது.
அதனால் ஃபுல்லாக வந்து டல்லாக இருக்குது. அதனால தான் இந்த லைட் எல்லாமே வந்து ரொம்ப அந்த டல்லாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ எண்பதாம் நம்பர் ரோடில் சிட்டிக்கு பக்கத்தில் வந்துட்டோங்க. ஒரு பிரிட்ஜு ஒன்று, இப்போ நம்ம பிரிட்ஜு மேலே போயிட்டுருக்கோம். ஸோ பிரிட்ஜு கீழே போயிட்டு நார்மல் ரோடு பிடிக்கணும். நார்மல் ரோட்டில் ஒரு அண்டர் கிரவுண்ட் பிரிட்ஜு ஒன்று வரும். ஸோ அதை கிராஸ் பண்ணால் உங்களுக்கு வியூ வந்து செம்மையாக இருக்கும், சிட்டி வியூ. ஸோ இந்த ரோடு ஸ்பீட் லிமிட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரடு தாங்க. ஸோ இப்போ நான் வந்து எயிட்டியில் போயிட்டுருக்கேன். அதனால தான் இந்த செகண்ட் லைன் லேனில் போயிட்டுருக்கேன். ஃபஸ்ட் லைனில் நம்மளை விட அவன் ஃபாஸ்ட்டாக போவாங்க. ஆக்சுவலாக இந்த கிளைமேட் கொஞ்சம் சரியில்லைங்க, கொஞ்சம் டல்லாக இருக்கிறதால வியூ கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா எனக்கே விசிபிலிட்டி தெரியல, ஃபோனில் அப்படி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இதுதாங்க அண்டர் கிரவுண்டு. ஸோ அண்டர் கிரவுண்டை இறங்கி ஏறிட்டோம் அப்படின்னா வியூ செம்மையாக இருக்கும். காற்று நல்லா பலமாக அடிக்குது, சில்லுன்னு வேற இருக்குங்க. அதாவது கொஞ்ச நாள் குளிர் இல்லாமல் இருந்தது. பத்து மணிக்கு மேலே தான் குளிரே, ஒம்பது மணிக்கு மேலே தான் குளிரே தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குளிர் அஞ்சு மணிலேருந்து நாலு மணிலேருந்தே குளிர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா காற்று அந்த அளவுக்கு காற்று அடிச்சிட்டு இருக்கா. காற்று அடிக்க அடிக்க செம்மையாக இருக்குது பாருங்கள். பிரிட்ஜு ஏறினோடனே பாருங்கள், சைடில் வியூலாம் தெ எனக்கே தெரிய மாட்டேங்குது. சாரிங்க, இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு கரெக்டாக காமிக்கிறேன். ரோடு மட்டும்தான் தெரியுது தெளிவாக. ஸோ இப்போ நான் எங்கே போகணுன்னா கரெக்டாக வந்து அந்த கல்ஃப் ஸ்ட்ரீட்டை பிடிக்கணுங்க. கல்ஃப் ஸ்ட்ரீட்டுன்றது ஒன்றா நம்ம இருபத்தஞ்சாம் நம்பர் ரோடு அது. ஸோ எண்பதாம் நம்பரில் போயிட்டு இப்போ இருபத்தஞ்சாம் நம்பர் ரோடை பிடிச்சி, அதாவது கடலுக்கு பக்கத்தில் போகும் ரோடு அது. நம்ம பாண்டியில் மெரினா பீச்சில் ரோடு இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி பீச் ஓரமாக இருக்கிற ரோடு. அந்த ரோட்டில் போயிட்டு தான் நம்ம வந்து டைலர் கடைக்கு போகணும். அது ஒரு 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 ரெண்டு கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு கொடுத்துருக்க டிஸ்டன்ஸு. ஸோ பில்டிங்கெல்லாம் இங்கே லைட்டிங்கோட செம்மையாக இருக்குங்க. பக்கத்தில் வந்து தான் தெரியுது, லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து அந்த இது வியூலாம் தெரியல நம்ம ஃபோனில். ஃபோனு குவாலிட்டி அவ்வளோதான், அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும். இதுதாங்க சிட்டி. இது வந்து மாலியான்னு சொல்லுவாங்க. மாலியா ஏரியா நேம் வந்து சிட்டியில் மாலியான்ற ஏரியா இது. இங்கே தான் வந்து லீவுக்குன்னா இங்கே தான் எல்லாருமே வந்து அசம்பிள் ஆவாங்க. ஸோ இதுதான் அந்த பேசேஜ் ஒன்று தெரியுது பாருங்கள் மேலே, பெடஸ்ட்ரைன் கிராசிங். ஸோ இந்த பில்டிங்கு நிறைய இதில் குவைத்துனாலே அந்த இது இந்த சென்டர் இதுதான் ஹப்பு. அதே மாதிரி அங்கே ஒரு கேஎஃப்சி ஒன்று இருக்கும், அதுதான் லேண்ட்மார்க்கு. பஸ் ஸ்டாப்புமே அங்கே பஸ்ஸுங்க நிறைய நிற்கும். அந்த கேஎஃப்சி பஸ் ஸ்டாப் தான் சொல்லுவாங்க. அப்படியே வந்து நம்ம ரைட் எடுத்து கல்ஃப் ஸ்ட்ரீட்டை நோக்கி போய் கொண்டு இருக்கிறோம். இந்த இடத்துல ரோட் லிமிட் வந்து ஃபார்ட்டி ஃபைவ்.
அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏஐ கேமரா வேறு போட்டுட்டாங்க. அது வேறு பயமாக இருக்குது, நம்ம என்ன எப்போ அடிக்கணுமே சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒரு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு அந்த எப்படி சொல்கிறதுக்கு ஒரு ப்ரொஃபஷ்னல் கேமராஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்பீட் லிமிட்டு, அந்த சீட் பெல்ட்டு, இது ரெட் லைட் கிராசிங், இதெல்லாம் கேமரா அடிக்கும் இல்லையா, அந்த கேமரா வந்து எல்லா இடத்துலையுமே ஒரு சில இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இடத்துல அப்டேட் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன டப்பா இருக்கும், முன்னாடி ஒரு சின்ன டப்பா, பின்னாடி ஒரு சின்ன டப்பா இருக்கும். இந்த சைடில் பார்த்த மாதிரி ஒரு டப்பா, அந்த சைடில் ஒரு பார்த்த மாதிரி ஒரு டப்பா, நடுவில் ஒரு பெரிய டப்பா ஒன்று இருக்கும். ஸோ அது வந்து அந்த ஸ்பீடு லிமிட்டு, அப்புறம் வந்து இந்த ரெட் லைன் கிராசிங்க்கு அது அந்த கேமரா வச்சுருந்தாங்க. இப்போ அதெல்லாம் எடுத்துட்டு ஒரே ஒரு தூண் மாதிரி நிற்கும். ஸோ மூணு கே ஒரு கேமரா, அந்த ஃப்ளாஷ் லைட்டு, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே இதில் இருந்துடும். ஸோ அது நான் இமேஜ் கூட நான் ஆட் பண்ணுறேன். அந்த மாதிரி கேமரா வந்து அட்வான்ஸ் கேமரா அது அது எல்லாமே வந்து அதை இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பழைய கேமரா இருக்கிற இடத்துலலாம் தூக்கிட்டு புதுசாக அந்த கேமரா போட்டுட்டாங்க. அது அதுவும் ஒன்று. ஸோ நம்ம இப்போ அறுபதாம் நம்பர் ரோட்டில் வந்தோம் பார்த்தீங்களா, அந்த ரோட்லேயே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஐ கேமரா வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. மேலே அந்த ட்ராக்கு ஃபுல்லாகவே வந்து சென்சார் பண்ணும். சீட் பெல்ட்டு, ஃபோனு, இது எல்லாம் யூஸ் பண்ணுறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து சென்ஸ் பண்ணும். அது வந்து ஏஐ கேமரான்றாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா குவைத்து ஃபுல்லாக ஃபுல் ஏரியாவில் இன்ஸ்டால் பண்ணுவேன் அப்படின்ட்டு சொல்லி அதுவுமே நம்ம ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருந்ததுங்க. இப்போ ஒரு ரெண்டு நாள் நேற்று பார்த்தேன் இல்லை, ஆனால் இன்றைக்கி அதை இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னும் வந்து அதுக்கு கனெக்ஷன் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து ஃபைன் அடிக்க ஆரம்பிக்கல அது. ஆனால் வந்து இன்னும் ஆக்டிவ் ஆகல அதுதான். ஸோ ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்காங்க, இன்னும் வந்து அதுக்கு உயிர் கொடுக்கல. உயிர் கொடுக்க ஆரம்பிச்சுட்டா காசு கொடுக்க ஆரம்பிச்சிடும் அந்த இது. ஸோ இதுதாங்க அந்த பீச்சுக்கு ஒட்டின மாதிரி இருக்கிற ரோடு. இதுக்கு நேம் வந்து கல்ஃப் ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லுவாங்க. நல்லா தான் இருக்குது நம்ம கேமராவும். ரோடெல்லாம் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி தான் இருக்குது லைட் வெளிச்சத்தில். மற்றபடி கொஞ்சம் இதாக இருக்குது, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஏன்னா இந்த ரோட்டில் ஏகப்பட்ட சிக்னல் வருங்க கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல. ஏன்னா எல்லா இது வந்து மெயின் ரோடு மாதிரி, அதாவது அதாவது எப்படின்னா கடத்தெரு ரோடு மாதிரி. நம்ம ஊரில் கடத்தெருவில் மெயின் ரோடு இருக்கும் ஒன்று இருக்கும், அதுக்கு நடுவில் சந்து சந்தாக போயிட்டு கடைங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து ஒரு மெயின் ரோடு. இதுலேருந்து மற்ற ஏரியாக்கெல்லாம் அப்படியே பிரியும் ரோடு. ஸோ எல்லா ரோடுமே வந்து இந்த ஏரியாவில் தான் வந்து ஜாயிண்ட் ஆகும். இந்த ரோடுக்கு தான் வந்து ஜாயிண்ட் ஆகும். இந்த கல்ஃப் ஸ்ட்ரீட்டுக்கு தான் வந்து எல்லா ரோடுமே வந்து ஜாயிண்ட் ஆகும். ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து ஏகப்பட்ட சிக்னல் இருக்குது. ஸோ இப்போவே வந்து நம்ம ஒன்று ஆமாம் ஒரு சிக்னல் கிராஸ் பண்ணிட்டோமா, இப்போ ரெண்டாவது சிக்னல். எனக்கு ரைட் சைடில் வந்து இதுதாங்க அசம்பிளி. அசம்பிளி நம்ம இந்த குவைத் அசம்பிளி.
ஆனால் வந்து இப்போ வந்த மன்னர் வந்து எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிட்டாரு. அதாவது எலெக்ஷனையுமே கேன்சல் பண்ணிட்டாரு. அதே மாதிரி அசம்பிளியும் கூடக்கூடாது அப்படின்ட்டு எல்லா கண்ட்ரோலும் என்கிட்ட தான் அப்படின்ற மாதிரி நான் எடுக்கிறதா முடிவு. அந்த மன்னர் ஆட்சினா எப்படி அந்த மாதிரி, அதாவது குறை நெறிகள் இருந்தாலும் நீங்கள் நேராக என்கிட்ட சொல்லுங்கள், அசம்பிளியில் கிடையாது அப்படின்ற மாதிரி. ஸோ அசம்பிளி வந்து இனிமேட்டு கிடையாது, நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சுருக்காரு. எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், மேபி அதில் கரெக்ஷன் இருக்கலாம், இல்லை தப்பாக கூட இருக்கலாம். ஸோ தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்கோ. இப்போ பாருங்கள், பில்டிங்லாம் செம்மையாக இருக்கா. இப்போ நம்ம வந்து எதை நோக்கி போயிட்டுருக்கோம்னா, இப்போ கிராண்ட் மாஸ்க்கை நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ அந்த கிராண்ட் மாஸ்க்கை தாண்டினோடனே ரைட் சைடில் நம்ம போகிற டெஸ்டினேஷன் இருக்குது. குறுக்கான்னு எடுக்கா டிக்குன்னு எடுக்கிறாங்க. ஸோ இப்போ எனக்கு ரைட் சைடில் வர்றது அந்த கிராண்ட் மாஸ்க்குங்க, குவைத்தில் இருக்கிற பிரம்மாண்ட பள்ளிவாசல். இது மரம்லாம் மறைச்சிக்கிச்சு. அந்த சைட்லேருந்து எடுத்தோன்னா அவ்வளோ பெரிய பள்ளிவாசல் இது. எக்ஸ்கியூஸ் மீ. இது வந்து ஒரு ரவுண்ட் அபவுட்டு. ஸோ இதை கவனமாக கிராஸ் பண்ணணும். ஸோ இதை தாண்டி நம்ம ரைட் சைடில் போக வேண்டியது இருக்குது. ஸோ இந்த ரவுண்ட் அபவுட்டை தாண்டிட்டோம். இப்போ வந்து அடுத்த சிக்னலில் நம்ம வந்து ரைட் எடுக்க வேண்டியது இருக்குங்க. இந்த ரோட்டில் வந்து ஸ்பீட் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா எண்பது. இங்கேயுமே வந்து கேமரா இருக்குது. நம்ம ஒரு கேமரா தாண்டி வந்துட்டோம். இப்போ இன்னொரு கேமரா ஒன்று வரும். ஸோ எப்படி சூப்பராக இருக்குல்ல ரோடு. நம்ம மெட்ராஸில் மெரினா ரோடு மாதிரி, அதுக்கப்புறம் பாண்டிச்சேரியில் ரோடு இருக்கிற மாதிரி. பாண்டிச்சேரியில் சிங்கிள் ரோடு தான். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு மூணு லேன், அந்த பக்கம் ஒரு மூணு லேன் அப்படி இருக்கும். எனக்கு லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கடலுங்க ஃபுல்லாக. இது கடலுக்கு ஒட்டின மாதிரி இருக்கிற ரோடு இது. அதுதான் வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து அப்படியே ரைட்டில் போயிடலாம். வண்டி நிற்கிது. ஃப்ரீ ரைட்டு தான் இருந்தாலும் அந்த வண்டி வந்து ஸ்ட்ரைட்டாக போகிற வண்டி பிளாக் பண்ணி நிற்கிறதால நம்ம ஃப்ரீ ரைட்டு போக முடியல. இப்போ தான் கிளியர் ஆச்சு, சிக்னல் போட்டாங்க.
ஸோ இப்போ நம்ம வந்து லெஃப்ட் எடுக்கணுங்க. லெஃப்ட் எடுக்கிறதுக்கு நம்ம லெஃப்டில் வந்துடணும். ஸோ இந்த சிக்னலில் சிக்னலை தாண்டி லெஃப்ட் எடுக்கணும். ஸோ எனக்கு லெஃப்ட் சைடில் வந்து லெஃப்ட்டு நோ லெஃப்ட்டுன்னு போட்டு ஒரு போர்டு இருக்குது பாருங்கள். அது என்ன மீனிங்னா, நம்ம இங்கே ஒரு கார் திரும்புது பாருங்கள், அந்த இடத்துல லெஃப்ட் எடுத்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த போர்டு இங்கே வச்சுருக்காங்க. நம்ம யூட்டர்னும் இங்கே எடுக்கக்கூடாது, அதே மாதிரி லெஃப்ட் டர்னும் இங்கே எடுக்கக்கூடாது. நடுவில் வந்து ஒரு ரவுண்ட் போட் மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு சின்ன பிட்டு ஒன்று இருக்கும். ரைட் சைடில் போயிட்டு அப்படி லெஃப்ட் எடுக்கணும். அதே மாதிரி அங்கே போயிட்டு யூட்டர்ன் எடுக்கணும். இப்போ சிக்னல் போட்டாங்க, அப்படியே வாங்க நம்ம லெஃப்ட் எடுப்போம். இது இதை தாண்டி இந்த ரோடு எடுக்கக்கூடாது. ஸோ இதுதான் இந்த நடுவில் இருக்க பிட்டு. இந்த இடத்துல நம்ம யூட்டர்ன் எடுக்கிறது, இதில் லெஃப்ட் எடுத்து போகிறது, இப்படி தான் எடுக்கணும். ஏன்னா இங்கே ரோடெல்லாம் பெருசு இல்லையா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்மிடியட் யூட்டர்னும் இம்மிடியட் லெஃப்ட்டோ இருக்காதுங்க. அது கவனமாக இருக்கணும். புதுசாக வரவங்க கவனமாக இருக்கணும். லைட்டிங்லாம் செம்மையாக இருக்குது. பில்டிங் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க லைட்டிங்கை. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா shopping mall, restaurant, business area, business peoples அந்த மாதிரி தான் சுற்றுவாங்க. பாருங்க சைடில் ஃபுட்பால் கேம் ஓடுது ரெஸ்டாரண்ட்டில். அவுட் சைடு ரெஸ்டாரண்ட் இங்கே, அதாவது ரெஸ்டாரண்ட் இருக்குங்க. இப்போ குளிர் காலன்றதால எல்லாம் வெளியில் உட்காந்து தான் சாப்பிடுவாங்க. ஹீட்ரு வச்சுப்பாங்க, வெளியில் உட்காந்து அப்படியே சாப்பிடுவாங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா? அந்த லைட்டெல்லாம் போட்டு வெளியில் டேபிள் சேர்லாம் போட்டு உட்காருவாங்க. பள்ளிவாசலுங்க. ஆக்சுவலாக பள்ளிவாசல் நம்மளுக்கு ஆறரை மணிக்கெலாம் தொழுக முடிஞ்சிருதுன்றதால வெறும் அந்த மினாரா லைட் மட்டும்தான் இருக்குது. அந்த தூண் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த தூணோட லைட்டு மட்டும்தான் இருக்குது. மற்றபடி மற்ற இதெல்லாம் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ இதாங்க அந்த சிட்டி ஏரியா. இந்த பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் போயிட்டுருக்குங்க. இப்போ செம காற்றடிக்குது. ஸோ இதான் அந்த city look, city area look. இதுவுமே வந்து இப்போ நான் வந்திருக்கிறதுல வந்து பில்டிங் கொஞ்சம் கம்மிங்க. ஸோ நான் இருக்கிற இடத்துல, இப்போ இருக்கிற இடத்துல பில்டிங் கொஞ்சம் கம்மியாக தெரியுது. ஸோ இப்போ டைலர் கடைக்கு தான் வந்திருக்கேன். டைலர் கடைக்கு போயிட்டு ஒரு ரெண்டு துணி கொடுப்பாரு, வாங்கிட்டு வா அப்படின்னாப்புல. அது போயிட்டு கால் பண்ணி துணியை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதாங்க. வீட்டுக்கு போயிட்டு என்ன டின்னர் வருது, என்ன சாப்பிட்லாம் அப்படின்றத பார்ப்போம். Stay tune. Night dinner சாப்பிட்லாம் வாங்க. ஸோ இன்றைக்கி சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, அப்புறம் இந்த சாம்பார் மாதிரி ஒன்று வைப்பாங்க. இந்த குவைத்திங்க வந்து ரொட்டி சாப்பிடுவாங்க, அந்த சாம்பார் தான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பணிப்பெண் வந்து ஹவுஸ்மேட் ஸ்ரீலங்கா அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து இன்றைக்கி முருங்கைக்கீரையும் இந்த பருப்பு போட்டு தொட்டுக்க வச்சுருந்தாங்க. அந்த தொட்டுக்க வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஊறுகாய் வச்சுக்கிட்டு இன்றைக்கி டின்னர் முடிச்சாச்சுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட், நாளைக்கு பார்க்கலாம். பாய்.